எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது
இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது கரம் மசாலா தான். நான் எப்படி செய்கிறதுன்னு ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப அருமையாக இருக்கும்.
வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
நான் இன்றைக்கி ஷேர் பண்ணுற இந்த அளவுகளில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். நான் வந்து இப்போ சீரகம் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதில் மல்லி விதைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதோட சோம்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா கால் கப்பில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். எல்லாமே வந்து மெஷரிங் கப்பில் தான் நான் உங்களுக்கு நான் எடுத்து நான் ஷேர் பண்ணுறேன். இதே அளவுகளில் செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். இதோட வந்து காரத்துக்கு வரமிளகாய் வந்து ஒரு மூணு சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய் இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. இதோட மிளகு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதோட பிரியாணி இலை வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணுலேருந்து நாலு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நான் சேர்த்துக்கிறது ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து ஏலக்காய் சேர்த்துருக்கேன். கருப்பு ஏலக்காய் இருந்தால் இரண்டு சேர்த்துக்கலாம். பட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய துண்டளவுக்கு ஒரு பெரிய பட்டை ஒன்று சேர்த்துருக்கேன். கிராம்பு வந்து ஒரு பத்து சேர்த்துருக்கேன். மராத்தி முக்கு ஒரு ரெண்டு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாங்க. இதோட ஜாதி பத்திரி வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கல்பாசி வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு ஸ்டார் நான் சேர்த்துருக்குறேன். இது எல்லாமே வந்து நம்ம அடுப்பை வந்து மீடியமாகவே வச்சு இரும்பு கல்லை இரும்பு சட்டியில் தான் நம்ம வறுக்கணும். நீங்கள் வந்து இதை வறுக்க வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெயிலில் வந்து ஒரு ரெண்டு நாள் நல்லா காய வச்சுட்டோ, இல்லை நல்லா வெயில் அடிக்குது அப்படின்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் காய வச்சுட்டு கூட நீங்கள் மிக்சியில் அரைச்சிக்கலாம். இதோட நான் ஜாதிக்காய் பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு ஜாதிக்காய் பொடியெல்லாம் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. போட்ட உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும். அந்த வாசனை வந்து பார்த்திங்கன்னா போயிடும். பயங்கரமாக வந்து சுடுது. ஸோ இது வந்து அப்படியே வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சாச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்ட்டு. இது அப்படியே வந்து மிக்சி ஜாரில் உடனே வந்து நம்ம ஆற வச்சு நம்ம அரைச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இது எப்படியும் வந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் வரைக்கும் இருக்கும். நம்ம கொஞ்சம் தான் நம்ம போடுவோம் சமைக்கும் பொழுது, அதனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கரம் மசாலா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் நான் இருக்கேன், இன்ஸ்டாகிராம்லலாம் இருக்கேன், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.